நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அந்திமழை குரலோசை.
சிறுகதையின் பெயர் குச்சிப்பாளையம். எழுதியவர் ரிஸ்வான். வாசிப்பவர் தினோவிகா மகேந்திரன். இன்னைக்கு காலையில பள்ளிவாசலுக்கு பெரியவக வீட்டிலிருந்து சேதி வந்துச்சு. எல்லாரும் அப்படியே அசந்து நின்னுட்டாங்க. வழக்கமா விடிய கால தொழுவ முடிஞ்சு பள்ளிவாசலை விட்டு எல்லாம் வெளியானாங்க. சிலவுக வழக்கமா பள்ளிவாசல் எதுக்கா நிக்கிற வேப்ப மரத்துக்கு கீழே கொஞ்ச நேரம் கூடி இருந்துட்டு ஊர் சேதி ஏதாச்சும் கிடைச்சுனா மென்னு துப்பிட்டு பலா கழுவிட்டு பொறவு களைஞ்சி பொழப்பு கண்ணிய பார்க்க கிளம்பிடுவாங்க. சில பேரு பள்ளிவாசலை ஒட்டி இருக்க சலீம் நானா கடையில தேத்தண்ணியும் கஜூராவையும் வாங்கி தின்னுப்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பித்தளை தூக்குல தேத்தண்ணி வாங்கிட்டு போயிருவாங்க. சலீம் நானா கடையை ஒட்டுனா போல வலது கை பக்கம் கொஞ்சமா வளைஞ்சிங்கன்னா மிஸ்கின் தெரு துவங்கும். ஒன்று ரெண்டு குடிசைங்களை தவிர மற்றது ஒலந்து உதிர்ந்து போன சோளத்தட்டு மூட்டுன குடிசைங்க. காச நோயில நெஞ்செலும்பு நெம்பிக்கிட்டு நிக்கிறா போல காஞ்சு கருத்து போய் பொத்திக்கிட்டு நிக்கிற அகத்திக்கீரை களிகளும் மழையில கரைஞ்சு ஒழுகி போன மொட்டை செவுருங்களாதான் தெரியும். பள்ளிவாச முத்தவள்ளியும் ஊரு பெரிய தலைக்கட்டு கப்பக்காரருமான செய்யது மரைக்காயர் குடும்பத்துக்கு சொந்தமான மண்ணு. அவங்க பாட்டனாரு அப்பாரு காலத்துல தைக்கால் தெருவுல ஊர் தலைக்கட்டுங்களுக்கு தோதா சின்னதா பள்ளிவாசம் ஒன்ன கட்டுனாங்க. அப்படியே அக்கம் பக்கத்துல இருந்த சப்பாத்தி கள்ளி புதருங்களை வளைச்சு போட்டு பள்ளிவாச சொத்தாக்கிட்டாங்க. பொறவு அதுலேயே மையவாடியும் சின்னதா பிள்ளைங்க ஓதுறதுக்கு தென்னை ஓலை குத்துன மதராசாவும் கெட்டி அப்படியே வளைச்சு மடியில கட்டிக்கிட்டாங்க. செய்யது மரைக்காரு பொறுப்புக்கு வந்த புறவு பள்ளிவாச சொத்துக்களை மடக்கி போட பார்த்தாரு. வக்பு கராவுக குறுக்க பூந்து அணை கட்டிட்டாக. ஊருக்கு பெரிய தலைக்கட்டுன்னு பள்ளிவாச கௌரவ முத்தவள்ளியாக்கி வச்சுக்கிட்டாங்க. மிச்சம் கிடந்த இடத்துல பாவப்பட்ட ஏழை பாழைக, நெராதரவா நிக்கிறவக, வயசானதுகன்னு யாராச்சும் வந்து கேட்டாக்க பள்ளிவாச நிர்வாக சார்பா இடம் ஒதுக்கி கொடுத்து உருவானதுதான் இந்த மிஸ்கின் தெரு. மண்ணை யாரும் விற்க முடியாது, சாகர வரைக்கும் ஆண்டு கெடலாம். இங்க நெராதரவா நொடிஞ்சு போனவங்க தங்கிட்டதால அதுவா ஊர் வாயில மிஸ்கின், அதாவது இல்லாதப்பட்டவங்க தெருன்னு பேரு நின்னு போச்சு.
குச்சிப்பாளையத்துல தலைக்கட்டுங்க வீட்ல விசேஷம்ட்டாலும் வெளிநாட்டு பயணம் போறவங்களும் ஆண்டவன் பேர்ல நேர்ந்துக்கிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மிஸ்கின்களுக்கு சோறு கொடுக்கறவங்களும் மிஸ்கின் தெருவில் இருக்கிற இல்லாதப்பட்ட மனுஷங்களுக்கு பாதியாவுல சோறும் கிண்ணியில கரியானமும் கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. பொறவு அதுவே ஊர் வழக்கமாயிடுச்சு. குச்சிப்பாளையத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி ஒன்றும் துட்டுக்கார பயலுவ இல்லை. அன்னாடம் வெத்தலை கொடி காலுக்கு தண்ணி பாய்ச்சறது, அகத்திக்கீரை பறிக்கிறது, முத்துன அகத்திக்கீரை களிகளை வெட்டுறது, கரும்பு தோட்டம்னு பாடு எடுத்து கஞ்சி குடிக்கிறவங்க தான். சொட்டுக்கான பேருக்கு தான் கோவண துண்டாட்ட சொந்த மண் இருந்துச்சு. ஆனா விரட்டு கௌரவம் பார்க்குற பக்கி மட்டைங்க நல்லது பொல்லாததுக்கு விசேஷ வீட்டுக்காரவங்க வீட்டு வாசப்படியில 10 வாட்டி வந்து அழைக்கணும். இல்லாட்டி வெடச்சுக்கிட்டு விருந்துல கை நனைக்க மாட்டானுவ. ஆனாக்க மற்றவ வீட்டு விசேஷத்துக்கு 2 நாள் முன்னாடியே கையிலையும் சட்டையையும் இஸ்திரி போட்டு தயாரா ஆணியில் மாட்டி வச்சுக்கிடுவானுங்க. சுபக் தொழுவ முடிஞ்சு எல்லாரும் வெளியானாங்க. புகாரியும் வெளியே வந்து பள்ளி வாசலுக்கு வெளியே இருக்கிற வேப்ப மரத்து கீழே நின்னுக்கிட்டு பர்கத்தளிக்காக காத்திருந்துச்சு. புகாரிக்கு பள்ளிவாச எதுக்க வேப்ப மரத்து கீழே சனங்க கூடி நிக்கிறத பார்த்ததும் தன்னோட பழைய ஊட்டு ஞாபகம் வந்துடுச்சு. சுபக் தொழுவுக்கு பொறவு எப்பவும் வாப்பா ஆதம் சாய்ப்பு வீட்டுக்கு எதுக்கால இருக்கிற வேப்ப மரத்து கீழே சாய்வு நாக்காளி போட்டு உட்கார்ந்துக்கிடுவாங்க. உச்சியில நீட்டுக்கு கொத்தா குஞ்சம் வச்ச துர்க்கி தொப்பி, ஊர்ல எல்லாரும் மரக்கா தொப்பின்ட்டு சொல்லுவாங்க. தொப்பிய தலையிலிருந்து எடுத்து மடி மேல வச்சுக்கிட்டு தேத்தண்ணி குடிச்சுக்கிட்டு தோல் மண்டியில வேலை செய்யறவங்களுக்காக காத்து கிடப்பாங்க. தோல் மண்டிக்கு தோல் போடுறவங்க அக்கம் பக்கம் ஊர்க்காரனவங்க வழக்கமா வாப்பாவை பார்த்து மண்டிக்கு தோல் போட்ட கணக்கு வழக்குகளை பேசிப்புட்டு கொடுக்கல் வாங்கல் முடிச்சுக்கிட்டு போவாங்க. அப்படியே யாராச்சும் பிராது கொண்டு வருவாங்க. வாப்பா ஆதம் சாய்ப்பு எல்லாத்துக்கும் படியளந்துட்டு வர காலையில பசியார நேரம் வந்துடும். கொல்லை பக்கம் போய் வண்டி குதிரைங்களுக்கு புல்லும் கொள்ளும் திங்க கொடுத்துட்டு செல்லமா தடவி கொடுத்துட்டு வருவாங்க.
வீட்டு பொண்டு பிள்ளைக அங்கிட்டு இங்கிட்டு காரியமா போக வர ஒரு குதிரை வண்டியும், மண்டி வேலையா போக்குவரத்துக்கு ஒரு குதிரை வண்டியும் அப்ப இருந்துச்சு. பொறவுதான் பசியார ஊஞ்சல்ல உட்காருவாங்க. ஊட்டு நடுக்கால தொங்கும் நல்லா அகண்டு விரிஞ்ச தேக்கு மர ஊஞ்சல். ஆதம் சாய்ப்பு எப்பவும் அந்த ஊஞ்சல்ல உட்காந்துதான் பசியாறுவாங்க. அவங்க எப்பவும் உட்கார்ற ஆசனமும் சிலப்ப கண்ணசர படுக்கிறதும் அதுலதான். அவங்க எப்பவும் உட்கார்ற ஆசனமும் சிலப்ப கண்ணசர படுக்கிறதும் அதுலதான். ஆனா ஊஞ்ச ஆட மாட்டாங்க. விசேஷக்காரவுக ஊடு போல வடிச்சமா கொட்டுனமான்ட்டு திங்கிறதுக்கு சோறும் கரியானமும் மண்டி கிடக்கும். மண்டியில வேலை பார்க்கறவங்க, வண்டிக்காரவுக, வீட்டுல சோழி பார்க்கறவுக, இதனில உறவுக்காரகன்னு வீட்டுல ஜன நடமாட்டமா இருக்கும். உம்மாவும் மனசு கோணாம சளைக்காம பொங்கி போடுவாக. வாரவக பசியாறிட்டு தான் போகணும். மேல் கை கீழ் கைன்னு பார்க்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் நடு வீட்டுல தான் சோறு. அதெல்லாம் ஒரு காலம். எல்லாத்தையும் கெட்ட காலம் அடிச்சுக்கிட்டு போய் கடல்ல கொட்டி புடிச்சு. ஆதம் சாய்ப்போட சொந்த பந்தம் ஒட்டு உறவு எல்லாம் ஒண்ணு பின்னால ஒன்னா புகாரிய மட்டும் விட்டுட்டு போயிடுச்சு. இப்போ ஒண்ணும் இல்ல, வயத்து பசிக்கே தினம் போராடுற நிலைமை. பர்கத் அலி யாரும் இல்ல, புகாரி வீட்ல வேலை பார்த்த அலிமாவோட மகன். பர்கத் அலியோட வாப்பா உடம்பு அசுகத்துல மவுத்தாகிட்டாக. பொறவு பர்கத் அலிய பள்ளிக்கூடத்துல சேர்த்ததிலிருந்து புஸ்தகம் சொக்கா துணின்ட்டு அவனுக்கு தேவையானதுக்கு எல்லாத்துக்கும் ஆதம் சாய்ப்பு அக்கறை எடுத்துக்கிட்டாக. புகாரி வேற பர்கத் அலி வேறண்டு வித்தியாசம் பார்க்க மாட்டாக. புகாரியும் பர்கத் அலி கிட்ட வேத்துமை காட்டினதில்லை. ஆனா பர்கத் அலியோட உம்மா பெரிய வீட்டுக்காரவங்க கிட்ட எப்பவும் மதிப்பு மரியாதையோட ஒத்தி நின்னு பழவ வேணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்துச்சு. பர்கத் அலிக்கு உஸ்கோலு பாடத்துல நாட்டம் இல்லை. மதராசாவுல ஓதணும்ட்டு பிரியப்பட்டுச்சு. பொறவு புகாரியோட வாப்பா தான் மதராசாவுல அங்கனையே தங்கி ஓதுறாப்புல தோது பண்ணி கொடுத்தாக. புகாரியும் அம்புட்டொன்னும் படிப்புல ஆர்வமா உழப்பெடுக்கல. 9வது கிளாஸ்ல ஒரு வருஷம் நின்னுட்டு படிப்புல மூச்சு முட்டி உட்கார்ந்துடுச்சு. ஆதம் சாய்ப்பும் மவனுக்கு எவ்வளவு வழக்கு சொல்லியும் ஏத்துக்கல. பொறவு தோல் மண்டி கணக்கு வழக்கு, போக்குவரத்து கணக்குன்னு கைக்கு வாட்டமா புகாரிய வச்சுக்கிட்டாங்க.
புகாரி எப்பவும் மொட மொடன்னு வெறப்பா வெள்ளச்சட்டையும் கழுத்துப்பட்டையில வேர்வை அழுக்கு ஏறாம இருக்க கைக்குட்டைய சுருட்டி கழுத்துப்பட்டைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு அத்தர் வாசனையோடு வெள்ளை கைலியுமா மைனராட்டம் வாழ்க்கைய வாழ்ந்து பார்த்த மனுஷன். பர்கத்தலி பள்ளி வாசலை விட்டு வெளியாவுச்சு. வேப்ப மரத்து கீழே புகாரி நிக்கிறத பார்த்ததும் மனசுக்குள்ளார சங்கடமாயிருச்சு. பர்கத்தலி ஊருக்கு போயிருந்தப்போ புகாரிய பார்க்க வீட்டுக்கு போயிருந்துச்சு. அந்த நேரம் லாவாதேவி செய்கிற ஊர்க்கார இஸ்மாயில் ராவுத்தன் ஆதம் சாஹிப்புக்கு கொடுத்த கடனுக்காக புகாரி கிட்ட ஊட்டை எழுதி கொடுக்க சொல்லி தகராறு பண்ணிக்கிட்டு கிடந்துச்சு. பர்கத்தலிக்கு சங்கடமா போயிருச்சு. பர்கத்தலி இஸ்மாயில் ராவுத்தான் கிட்ட சமாதானம் பேசி அனுப்பிட்டு புகாரி கிட்ட விலாசம் கொடுத்துட்டு என்னால முடிஞ்சதை செய்யறேன்னு குச்சிப்பாளையத்துக்கு வர சொல்லி இருந்துச்சு. குச்சிப்பாளையத்துல மிஸ்கின் தெருவுல சிப்பாய் மாமி மவுத்தாகிட்டதால அந்த இடம் வெறுமனே கந்தல் கோலமா கிடந்துச்சு. பள்ளிவாச உடமைக்காரவங்களான சையது மரைக்காயர்கிட்ட பேசி பார்க்கலாம்ன்ட்டு எண்ணம் இருந்துச்சு. ஆனா இப்போ அது தோதுப்படாது போல. நேத்து ராத்திரி பள்ளிவாச நிர்வாக குழுவுக்கும் வக்போர்டுக்காரவங்களுக்கும் கூட்டம் நடந்தப்போ பர்கத்தலி ஊடால சின்ன திருத்தம் சொல்லிருச்சு. சட்டுன்னு கையில தீச்சட்டியை பிடிச்சா போல அதிர்ந்து எழுந்த சையது மரைக்காயர் கோவத்துல மறுவாதி இல்லாம வஞ்சு புட்டாரு. நிர்வாக கூட்டத்துல தொழ வைக்கிற நீ ஊடால நாக்க போடக்கூடாது, அர்த்தமாச்சா? எந்திரிச்சு போய் வெளியே நில்லுன்னு கேவலமா பேசி புட்டாங்க. இந்த நேரத்துல புகாரிக்கு மிஸ்கின் தெருவுல மண்ணு கேட்டு சையது மரைக்காயர் எதுக்கு நிக்கிறது சரிப்படாது. இருந்தாலும் நம்பிக்கையோட வந்திருக்கும் புகாரி நானாவுக்காக எப்பேற்பட்ட மானக்கேடு வந்தாலும் ஏத்துக்கிடலாம்னு மனசுல தோணுச்சு. சலாம் அலைக்கும் புகாரி நானா. புகாரி பழைய வீட்டு ஞாபகத்திலிருந்து விழுந்து எந்திரிச்சு வெளியே வந்துச்சு. பர்கத்தலி புகாரி கிட்டக்க வந்து கைகளை பிடிச்சு சலாம் கொடுத்துச்சு. கையெல்லாம் கடுகடுன்னு மொறப்பா இருந்துச்சு. தினம் வயிற்று பொழப்புக்கு நிறைய பாடு எடுத்திருக்கும் போல. நோவுல உளுந்த கோழி குஞ்சாட்டம் நொடிஞ்சு போய் நைஞ்சு போன கைலியோட நிக்கிற புகாரிய பார்த்ததும் பர்கத்தலிக்கு கண்ணுல ஈரம் தட்டுச்சு.
நேத்து இஸ்மாயில் ராவுத்தன் மறுபடியும் விவகாரம் பண்ணிட்டாரு. அலி ஒரே பிடியா ஒரு கிழமைக்குள்ளார ஊட்ட காலி பண்ணி தரமுன்ட்டு கெடு வச்சுட்டாரு. தங்க நிழல் இல்லாம சிரமப்படுறேன். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் ஃபரிதா புள்ள உண்டாயிருக்கு. இந்த நிலைமையில எங்க போய் நிக்கிறதுன்னு விளங்கலன்ட்டு சொல்லிட்டு பர்கத்தலியோட கைகளை பிடிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுடுச்சு. பர்கத்தலியோட மனசு கலங்கிடுச்சு. எத்தனை குடும்பத்துக்கு ஆலமர நிழலா இருந்த ஆதம் சாய்ப்பு குடும்பம் அவருக்கு பொறவு இன்னைக்கு நிராதரவா நிக்குது. சலீம் நானா கடையில வயிற்று பசி ஆறிட்டு தேத்தண்ணி குடிச்சிட்டு சையது மரைக்காயர் வீட்டு பக்கம் போனாங்க. போகிற வழி நெடுக்க பர்கத்தலிக்கு மனக்கலக்கமாவே இருந்துச்சு. எங்க சையது மரைக்காயர் கேவலமா ஏசி புடுவாங்களோன்ட்டு சங்கடமா இருந்துச்சு. உதவி கேட்டு வந்த மனுஷனை அசிங்கப்படுத்தி அனுப்ப வேண்டி வந்துடுமோன்னு கலக்கமா இருந்துச்சு. கால் கடுக்க நின்னு ரொம்ப நேரம் ஆச்சுது. யார் யாரோ வீட்டுக்குள்ள போறாக வராக, யாரும் என்ன ஏதுன்னு கேட்கல. கதவை தட்டி பார்க்க பயமா இருந்துச்சு. சகல சம்பத்துள்ள பெரியவக வீட்டு கதவை தட்டி கூப்புறது மரியாதையும் இல்லைன்னு பர்கத்தலிக்கு தயக்கமா இருந்துச்சு. ஒரு மணி காலத்துக்கு பிறகு மரைக்காயரோட பிள்ளை சௌகத் வெளியே வந்து என்னன்னு கேட்டுச்சு. மையவாடி மராமத்து செய்ய ஆள் வேணும்ன்ட்டு பெரியவக அறிக்கை விட்டு இருந்தாங்க. ஆள் வந்திருக்கு, பெரியவகளை பார்க்கணும் கேட்டுப்புட்டு உள்ள போயிடுச்சு. பொறவு எந்த செய்தியும் இல்லை. போவறதா காத்து நிக்கிறதான்ட்டு தெரியல. புகாரி நானாவ இந்த நிலைமைக்கு கொண்டாந்து நிப்பாட்டிட்டோம்ட்டு பர்கத்தலிக்கு மனசு வலிச்சுது. காலஞ்செண்டு கதவு திறந்துச்சு. சையது மரைக்காயர் புட்டத்தை அகட்டிக்கிட்டு திண்ணையில ஒரு கழிச்சு உட்கார்ந்து கீழ்ப்படியில நின்னுக்கிட்டு இருந்த பர்கத்தலியையும் புகாரியையும் புருவத்தை தூக்கி என்னன்ட்டு கேட்கிறா போல பார்த்தாரு. அவங்க பார்வையில நேத்து ராத்திரி பர்கத்தலி மேல இருந்த எரிப்பு மிச்சம் இருந்துச்சு. பெரியவக பள்ளிவாச மையவாடிக்கு தோதான ஆள் கேட்டிருந்தீங்க, அதான் பர்கத்தலிக்கு அதுக்கு மேல பேச்ச நீட்ட முடியல. பெரியவக பள்ளிவாச மையவாடிக்கு தோதான ஆள் கேட்டிருந்தீங்க, அதான் பர்கத்தலிக்கு அதுக்கு மேல பேச்சை நீட்ட முடியல.
உன்னை யாரும் கூட்டியார சொல்லலையே, நேத்தே சொன்னனே பள்ளிவாச விஷயத்துல தலைய நுழைக்காதன்னு. உன் பொழப்புல மண்ணள்ளி போட்டு குத்துனாதான் உனக்கு புத்தி வரும் போல. எல்லாத்துக்கும் ஆண்டவனுக்கு பொதுவா பெரியவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மனசுல ஏத்து மன்னிக்கணும். பர்கத்தலி ரொம்பவும் தாழ்ந்து பேசி ஒரு வழியா மிஸ்கின் தெருவுல புகாரிக்கு இடம் பிடிச்சு கொடுத்துச்சு. அதனில ஊட்டுக்காரி ஜமீலா காலில் கடந்த கொலுசுவை வித்து வீடு தோது பண்ண காசும் கொடுத்துச்சு. புகாரி இப்போ மிஸ்கின் தெருவுக்கு பழைய ஆள் ஆயிடுச்சு. மையவாடியில கள்ளிச்செடி புதரும் கரியான் புத்துமா மண்டி கிடந்துச்சு. சீர்படுத்த 20 நாளாச்சும் மூச்சு நிக்க சோழி இருந்துச்சு. வக்ஃபோர்டு தலைவர் சுலைமான் புகாரியோட கஷ்டத்தை பார்த்து தினம் 50 ரூபா உழைப்பு கூலிக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தார். இதுக்கெல்லாம் பின்னாடி பர்கத்தலியோட விசுவாசம் இருந்துச்சுன்னு புகாரிக்கு விளங்குச்சு. வக்ஃபோர்டு தலைவர் முன்னாடி நின்னதால சையது மரைக்காயரு அதுக்கு பிறகு ஒன்றும் கண்டுக்கல. இருந்தாலும் பர்கத்தலி புகாரி மேலையும் சைத்தானோட பார்வை இருந்துச்சு. பர்கத்தலியும் நேரம் கிடைக்கிறப்போ புகாரிக்கு துணையா முள்ளுலையும் கல்லுலையும் சேர்ந்து பாடு எடுத்துச்சு. ஜூமா, அதாவது வெள்ளிக்கிழமை தொழுவைக்கு பிறகு அரிசிக்கடை 130 வீட்டுல இருந்து மிஸ்கின் தெருவுக்கு பங்கிட நெய் சோறும் கிண்ணியில கரியானமும் வந்துச்சு. புகாரிக்கு வீட்டுக்கு சோறு வந்தாக்க கை நீட்டி வேங்குறதா வேணாமான்ட்டு தயக்கமா இருந்துச்சு. மனசுக்குள்ளார சங்கடமா இருந்துச்சு. ஃபரிதாவுக்கு புகாரியோட நிலைமை புரிஞ்சுது. வீட்டை தேடி வர ஆண்டவனோட ரிஸ்க், அதாவது பொருளை தட்டாதீங்க. புள்ளையும் நல்ல சோறு திண்டு நாளாயிட்டு. நம்மளோட பழைய வாழ்க்கையை மறந்தாக்கத்தான் புதுசா நம்மளை தேடி வந்திருக்க வாழ்க்கையை வாழ முடியும். நீங்க கையை நீட்டி வாங்க வேண்டாம், நான் வாங்கிக்கிறேன். பேச்சுக்கு பின்னாடி வயத்து புள்ளக்காரியோட பசியையும் ஏக்கத்தையும் புகாரியால உணர முடிஞ்சுது. புகாரி எந்திரிச்சு போய் வாசப்படியில சோத்துக்காக காத்து நின்னுக்கிட்டு இருந்துச்சு. பாதியோ நேரைய மணக்க மணக்க நெய் சோறும் கரியானமும் வேங்கிட்டு வீட்டுக்குள்ளார வந்தப்போ ஆதம் சாய்ப்போட நினப்பு வந்துச்சு. வாப்பா ரொம்ப பிரியமா சாப்பிடுவாங்க. கண்ணு கலங்குச்சு. அவங்க கடைசி காலத்துல வாய்க்கு ருசியா எதையும் செஞ்சு கொடுக்க முடியாம போச்சு.
புகாரி மற்றவங்க கிட்ட கை நீட்டி சோறு வாங்க தயங்குங்கிற எண்ணத்துல பர்கத்தலியும் பித்தளை தூக்குல நூர் முகமது வீட்டுல இருந்து தனக்கு வந்த நெய் சோறும் கரியானத்துலையும் பங்கு கொண்டாந்துச்சு. குச்சிப்பாளையத்துல முக்காவாசி பேரு வீட்டுல இன்னைக்கு மதியம் இந்த சோறு தான் பசியாரும்னு தெரிஞ்சிச்சு. புகாரிக்கு மனசுல இருந்த ஏதோ ஒரு சங்கடம் விலகுச்சு. அதுக்கு பிறகு மிஸ்கின் தெருவுக்கு யார் வீட்டுல இருந்து நேத்திக்கடன் சோறு வந்தாலும் தயக்கமில்லாம கை நீட்டி வேங்கிக்கிடுச்சு. இருந்தாலும் குச்சிப்பாளையத்து சனங்களுக்கு நன்றி கடனா ஒரு நாளைக்கு தான் வீட்டு சார்புல விருந்து வச்சு சோறும் கறியும் கொடுக்கணும்னு எண்ணம் இருந்துச்சு. புகாரி மையவாடியை சீர் பண்ணிட்டு தானா முன் வந்து பள்ளிவாச குளத்தை சுத்தப்படுத்துறது, சின்ன சின்ன மராமரத்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு. மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் ஈரம் தேங்கி இருந்துச்சு. மிஸ்கின் தெருவில் சின்ன குடிசையில இருந்தாலும் மனசுக்கு நிம்மதியா இருந்துச்சு. ஃபக்ரிதாவோட முகமும் இப்ப நல்லா மலர்ந்து இருந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் ஃபக்ரிதா சொன்னது போல பழசையெல்லாம் மறந்ததால தான் இருக்கும்னு தோணுச்சு. கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஃபரிதா ஆம்பளை புள்ளைய பூமிக்கு கொண்டாந்துச்சு. ஒதுங்கிறதுக்கு நிழலு, மடியில ஆம்பளை புள்ளன்ட்டு புகாரிக்கு மனசு சந்தோஷத்துல குபுக்குண்டு பொங்குச்சு. படைச்சவனுக்கு நன்றி சொல்லணும், புள்ளைக்கு அகீகா வைக்கணும், குச்சிப்பாளையத்துக்காரவங்களுக்கு அகீகா சோறு கொடுக்கணும். இஸ்மாயில் ராவுத்தன் ஊட்ட காலி பண்ணித்தா மேற்கொண்டு ஏதாச்சும் காசு தரேன்ட்டு சொல்லி இருந்துச்சு. புகாரி ஃபரிதாவுக்கு உடம்பு தேறி உக்காந்ததும் பிறந்த மண்ணுக்கு போய் இஸ்மாயில் ராவுத்தனை பார்க்குற எண்ணத்தோட கிளம்புச்சு. மவ சுலேகா, அப்பா ஊருக்கு தானே போறே, நம்ம பழைய ஊட்ட தூர நின்னாச்சும் பார்க்கணும் போல இருக்குப்பா, நானும் கூட வரேன்ட்டு அழுதுச்சு. புகாரிக்கும் ஃபரிதாவுக்கும் நெஞ்ச புரட்டிக்கிட்டு அழுக வந்துச்சு. மவளை நெஞ்சோட அணைச்சிக்கிட்டு அழுதுச்சுங்க. மவ சுலேகாவை தேத்தி உட்கார வச்சுட்டு புகாரி கிளம்பிருச்சு. இஸ்மாயில் ராவுத்தனை பார்த்து பேசிட்டு திரும்பிடுச்சு. தான் வாழ்ந்த ஆதம் சாயிப்பு தோல் மண்டி வீட்டை எட்டி பார்க்க மனசுல தைரியம் வரல. வாரக்கிழமையில பணம் தோது பண்ணி தரதா வாக்கு கொடுத்தபடி இஸ்மாயில் ராவுத்தன் 10,000 பணமும் பிள்ளைகளுக்கு சட்ட துணி எடுத்துக்க 1000 ரூபாவையும் கொண்டாந்து கொடுத்துட்டு புகாரி கைகளை பிடிச்சிக்கிட்டு தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சிடு புகாரின்ட்டு சொல்லி கண்ணு கலங்கிட்டு போயிடுச்சு. தப்பு செஞ்சிட்டாலும் நேரம் வந்தாக்க அதை உணர்ந்து பார்க்கறவன் தான் மனுஷன்.
பர்கத் அலி கிட்ட அகீகா விருந்து கொடுக்கறத பத்தி ஆலோசனை கேட்டப்போ தயங்குச்சு. வந்த காசுல ஏதாவது பொழைப்ப தேடிக்கங்க நானா, நிலைமை சீரானதும் சிறப்பா செய்யலாம்னு சொல்லிடுச்சு. ஒன்னா நின்னு தோள் கொடுக்க உடம்பரப்பா உன்னையும் ஒதுங்கறதுக்கு குடிச நிழலும் சந்தோஷப்பட்டுக்கிட்ட புள்ளையும் கொடுத்த ஆண்டவனுக்கு நம்ம சந்தோஷத்தையும் நன்றியையும் செய்ய வேணாமா அலி? அதுக்கு தானே நம்மளுக்கு புள்ள பிறந்தா அகீகா கொடுக்கறத கடமையாக்கி வச்சிருக்கு. அந்த கடனை உடனே முடிச்சிடணும். என்னோடு போகட்டும், என் புள்ள கடன் சுமையோடு வளர வேண்டாம். பர்கத்தலியால மேற்கொண்டு எதையும் பேச இயலல. இஸ்மாயில் ராவுத்தன் கொண்டாந்து கொடுத்த காசை பர்கத்தலி கிட்ட கொடுத்துட்டு பர்கத்தலியோட ஊட்டம்மா நகைய திருப்பிக்கிட்டு மிச்சப்படுற காசுல காரியத்தை சிறப்பா செஞ்சு கொடு அலி எனக்கு. பர்கத்தலியால மேற்கொண்டு எதையும் பேச இயலல. இஸ்மாயில் ராவுத்தன் கொண்டாந்து கொடுத்த காசை பர்கத்தலி கிட்ட கொடுத்துட்டு பர்கத்தலியோட ஊட்டம்மா நகைய திருப்பிக்கிட்டு மிச்சப்படுற காசுல காரியத்தை சிறப்பா செஞ்சு கொடு அலி எனக்கு. உன்னைய விட்டா உறவு யார் இருக்கான்ட்டு சொல்லி கண்ணு கலங்குச்சு. முதல்ல பிள்ளையோட விசேஷத்தை இறைவன் நாட்டப்படி நல்ல விதமா முடிச்சு போடலாம். ஜமீலாவோட நகைய பொறவு பார்த்துக்கிடலாம். நான் கடனா எதையும் செய்யல, உங்களுக்கு செய்ய வேண்டிய நேர்த்திக் கடனை தான் செஞ்சிருக்கேன் நானா. புகாரி ஏத்துக்கல, புடிவாதமா இருந்துடுச்சு. பர்கத்தலி குச்சிப்பாளையத்துல ரொம்ப பலவனங்களுக்கு ஜும்மா தொழுகைக்கு பொறவு என்னோட நானா புகாரியோட புள்ளைக்கு அகீகா விருந்து வச்சிருக்கோம் வந்துடுங்கன்னு அழைப்பு கொடுத்துச்சு. செலவுங்க ஆண்டவனோட நாட்டம்ட்டாங்க. செலவுங்க எனது குச்சிப்பாளையத்துக்காரவங்களுக்கு மிஸ்கின் தெருவுல தாவத்தா குதிரைத்தான்ட்டு இலக்காரமா பேசிவிட்டு போனாங்க. மிஸ்கின் தெருவுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நெய் சோறும் கரியானமும் நிறைவா பங்கிட்டாச்சு. நெய் சோறு கரியானத்தோட வாசம் மிஸ்கின் தெரு முச்சூடும் சூழ்ந்து புகை மாதிரி சுத்திக்கிடுச்சு. ஜும்மா தொழுவைக்கு பிறகு பெருமைக்கார குச்சிப்பாளையத்து சனம் யாரும் தாவத்துக்கு மிஸ்கின் தெருவுக்கு வரமாட்டாங்கன்னு பர்கத்தலியோட மனசுல பட்டுச்சு. முறையா நம்ம அவங்க வீட்டுக்கு சோறு கொண்டு போய் கொடுக்கறது தான் மரியாதைன்ட்டு தோணுச்சு. வாடகைக்கு வேங்கி வச்சிருந்த பாதியவள நெய் சோறும் கிண்ணியில கரியானமும் வச்சு பெரிய மரவையில வச்சு குச்சிப்பாளையத்து ஊடுகளுக்கு கொண்டு போச்சு. நிறைய வீட்டுல ஆம்பளைக இல்லைன்னு சொல்லி கதவை திறக்கல. பர்கத்தலி கொண்டு போன அகீகா சோத்த திண்ணையில வச்சுட்டு ஏத்துக்கிட்டா அவங்களுக்கு ஹலால், இல்லன்ட்டா ஹரான்ட்டு மனசுல நினைச்சுக்கிட்டு வந்துடுச்சு.
பாக்கி நிற்கிறது கப்பக்கார சையது மரைக்காயர் ஊடு. புகாரிக்கும் பர்கத்தலிக்கும் தயக்கமா இருந்துச்சு. ஆண்டவன் நாட்டம்னு நினைச்சு பர்கத்தலி இரண்டு பெரிய மரவையில பெரிய குடும்பத்துக்கு நிரப்பமா நெய் சோத்தையும் பக்கத்துல கரியானத்தையும் ஊத்தி வாழை இலை போட்டு முச்சூடுமா மூடி புகாரியும் பர்கத்தலியும் கொண்டு போனாங்க. வழக்கம் போல யாராச்சும் உள்ள இருந்து வருவாகன்ட்டு காத்து கிடந்துச்சுங்க. சௌகத் வந்து பார்த்துட்டு சேதி கேட்டுக்கிட்டு உள்ள போயிட்டு திரும்ப வந்து கொல்ல பக்கத்து வழியா பெரியவங்க உங்களை உள்ள வர சொன்னாங்கன்ட்டு சொல்லிட்டு போயிருச்சு. பர்கத்தலியும் புகாரியும் சோத்த சுமந்துக்கிட்டு கொல்ல பக்கம் போனாங்க. செய்யது மரைக்காயிரு முகம் நெருப்பு புடிச்சு எரியறா போல செவந்து இருந்துச்சு. ஏண்டா மறுவாத கெட்ட மூதிகளா, யார் வீட்டுக்கு மிஸ்கின் தெருவிலிருந்து சோத்த கொண்டாந்தீக? செய்யது மரைக்காயிரு மிஸ்கின் தெரு சோத்த திண்டான்னு ஊரு புறம் பேசுறதுக்கா? ஆத்திரத்தோடு நெய் சோத்தையும் கரியானத்தையும் அங்க கிடந்த குழியில கொட்டி மண்ணை அள்ளி போட்டு மூடிட்டு உள்ள போயிட்டாரு. பர்கத்தலிக்கும் புகாரிக்கும் மனசு குமுறி அழுவ வந்துச்சு. இதெல்லாம் நடந்து கொஞ்ச காலம் ஆயிட்டு. இன்னைக்கு காலையில பெரிய வீட்ல இருந்து சேதி வந்துச்சே, அது சையது மரைக்காயரோட மரண செய்தி தான். சையது மரைக்காயர் நிறைய பேர் மனசுல இது போல பாறாங்கல்ல தூக்கி போட்டு செதைச்சிருந்தாலும் பார்த்துக்கிடுங்க, சையது மரைக்காயர் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு ஜனாச தொழுவையில பர்கத்தலி ஆண்டவன்கிட்ட துவா செய்யும் போது ஊரு சனம் ஒன்னா கூடி எல்லாத்தையும் மறந்துட்டு ஆமீன்ட்டு சத்தமா சொல்லுச்சுங்க. மௌகத்துன்றது மனுஷனுக்கு தண்டனை இல்லை, தன்னால பாதிக்கப்பட்டவங்க கிட்ட இருந்து பாவ மன்னிப்பு கேட்கறதுண்டு. உங்களுக்கு நல்லா விளங்கி இருக்கும்.